ஜெய் வாசவி நான் பே பேரு ரேணுக்காவி ரங்கநாதன் கள்ளக்குறிச்சி டிஸ்டிரம நான் ஏரு எதுக்கு பெட்ட நெண்ட ஃப்ரெண்ட்ஸ்ல உண்டாரு நாங்கள் அந்த பெட்டினஸ் வாழ்ந்த அந்த பூஜை செய அந்த வச்சி மாதிரி ஹெல்ப்ஸ்ஸு வனிதா க்ளப் வாசவி க்ளப் மகிழா விபாக்கு ஆரியவச சமாஜம் அந்த ஹெல்ப்ஸ்ஸு அந்த பூஜலே அந்த சேர்தான் சேசமே மகிழா விபத்து அலுவலக உண்டான அந்த ஃப்ரெண்ட்ஸ் உண்டேதான ஊர் நான் நடைப்பெட்டினா கொல்லா ஃபிரெண்ட்ஸ் வாழ்வாள் அந்த மீட்டே மாட்டாடுட்டமோ பூஜலை திருவோண பூஜை சகடக்தி கிருத்திய பூஜை பாசவாம்பாளுக்கு லலிதா சகசிரநா சுக்க சுகரம் படுத்துமா அந்த சேரி மேமச்சி பூஜை கழுச்சுட்டோம் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஓரே ஓரே மாட்டாடுண்ட மொழி எக்கடாட ஏருக்கு போத்தரா அது எந்த போர்சி வச்சு அந்த சொத்துறோ நீரும் போர்சி ஆண்டான்னு சொத்துரு அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்ல அந்த மாந்த பெட்டின அந்த உஸ் ஊர் பெட்டினார் மன முக்கியமானதே வச்சு கொண்ட உண்டு மலையம்மன் செண்ட உண்டு அது அந்த ராளு உண்டே கொண்ட அதுக்கோசம் ஃபேமஸ் பகவதி அம்மன் பயரு தேவுடி பயரு பாக உண்டு ஆ கொண்ட பைக நூற்றி இருபது படி உங்க எக் போத்து அண்ட் தேவுடு உண்டி தான் தை சுக்கார ஆடி சுக்கார பூஜ்ஜியா அமைப்பு எல்லாம் உண்டுட்டா பைக வச்சு ஓ பாரங்கல் பண்டவேசி உண்டே மாதிரி உண்டு தான் குகல உண்டே மாதிரி தேவுடு உண்டு அதுக்கோசேமஸ் நெட நெச உண்ண தேவுடனே தயின பூஜல் தான் பிரகாரம் உந்த பிரகாரம் சுட்டி வச்சாட்ட நஷ்ட உண்டு அந்த பாரப்பார உண்டு தான் சுட்டிச்சுட்டி ரவலை நெண்டை நசைப்படுத்து வச்சு சுட்டி வச்சி தேவுட் தண்டனை பெற மனேம் தெரி நடுசுன் அந்த சக்தி பாண்டே பகவதி அம்மன் பயரு அக்கடே ஆ கொண்டி சூசதுக முக்கால் வசி ஊர் தெலுன நெச காலினு வச்சுட்டு நெச என்ஜாய் ஒன்று எண்டை நாளுக்கு சாயந்தரமாக போத்த குளு குழு காலி வச்சுட்டு சூப்பரகானும் ஒன்று நெண்ட நெசான்னு ஒன்று மடங்கு வச்சு அக்கா கொண்டலை வச்சு பீரங்கி உந்தி ஆங்கிலேயர் பெட்டினு தெலசேன் தான் வினக பாய் உந்தி ஆ வாயில் எப்படிமே நீளு ஒன்று சூரியன் பார்க்காத கிணறு சுத்துரும் அப்போ எப்படிமே நீள் வத்தாத ஒன்று பாகனும் ஒன்று வணக்க கொண்டல வச்சு பரட்டாசினால் பெருமாள் திரும்பி அக்கடி பெட்டி தழுகை வேசுறோம் கோவிந்தா வேசுறோம் அந்த நேரப்பேரு பைக எக்கி போத்துறா கொஞ்சம் கஷ்டம் அந்த பசிபால்தான் எக் போத்துறா நெண்ட நெசவுனா பௌர்ணமிக்கு அக்கடி தீவ ஃபேமஸான நெண்ட ஃபேமஸ் ஆன குடி இது கொண்டன ஜில் காலினூப்பான உண்ட குடி வணக்கூர் அன்னி குடினு உண்டு அந்த குடியும் ஓட்டி ஃபங்க்ஷன் நடிச்சுனா சிவன குடி பெருமாள் குடி மாரியம்மன் குடி துர் குடி அயப்பன் குடி அன்னீ குடி உண்டு அந்த குடியே சூப்பர் நடுச்சு அதுக்கோசம் குடி எக்கட மனி போது ஆ குடியில் ஏங்க நடிச்சா அந்த போது மன தெலம் அந்த நடுத்து மன பயிட்ட முடியும் ஈரோ உண்டே தேவு தண்டம் படித்தே மன கொரோனா எந்த தீர்ச்சோம் தான் கோசம் தான் நான் குடி ஊரு பெட்டினூப்பு நான் மாட்டாடது இச்சிதானே நின்ற தேங்க்ஸ் நெண்ட நன்றி ஜெய் வாசவி